ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? என்னோடய channel name Susmitha lifestyle. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் வந்து சுஸ்மிதா லைஃப் ஸ்டைல், ஓகேவா? வாங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து குழம்பு சட்டியை வந்து அடுப்பில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஆயில் ஊற்றிக்கணும். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொத்தவரங்காய் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு, எனக்கு அந்த வீடியோ வந்து இதுவாகலை, அதனால தான் நான் இந்த பாதியோடு இது பண்ணுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு, சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸு வதக்கணும். வதக்கணுன்னா கொத்தவரங்காயை வந்து போட்டுறணும். நாங்கள் வந்து 2 பேர் தானே, அதனால் கொஞ்சோண்டு கொத்தவரங்காய் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து கொத்தவரங்காய் போட்டு வச்சுக்கலாம், சரியா? போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு மஞ்சத்தூள், எப்பயுமே காய் வேகும்போது மஞ்சத்தூள் போட்டுக்கணும். உப்பு, கல் உப்பு தான் போடணும் குழம்பு வைக்கிறதுனாலே. போட்டோன்னா, கல் உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். அதுக்காண்டி தான் நம்ம கல் உப்பு போடுறோம், சரியா? போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுறணும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இது. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுறதுலாம் இல்லை, நார்மலாக செய்கிறது தான். நல்லா கிண்டி விட்டுட்டு வேக வச்சிடணும். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக வச்சிட்டோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வந்துடும் ஃப்ளேவரில். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலாலாம் போடணும். ஃபஸ்ட் காய் வந்ததுக்கப்புறம் தான் மசாலா போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து மசாலா வந்து வேக வச்சுட்டு சேர்க்கணும் எப்பயுமே. மிளகாத்தூள், இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுறேன் நான்.
மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். நல்லா அப்போ தான் மசாலா வந்து அந்த வெந்ததுக்கு அதுக்கும் இந்த மசாலா போயிட்டு காய்கறியில் போயிட்டு நல்லா வந்து அட்டாச் ஆகிக்கும், ஒட்டிக்கும். அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோமா, அது ஊற்றிக்கிறோம். கருப்பு புளி ஒரு சைடு இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. புளி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். இதில் வந்து நம்ம கருவாடு போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு நான் போடல, ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக வச்சுருங்க மூடி போட்டு. மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வந்துச்சுன்னா கொத்தவரங்காய் புளிக்குழம்பு ரெடி. இவ்வளோ தான், நீங்கள் ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இதில் நீங்கள் வந்து கருவாடு போட்டு ஒயிட் ரைஸ் வச்சு வடகம், வத்தல், அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் வந்து சுஷ்மிதா லைஃப் ஸ்டைல். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Susmitha Gautham 2025. Facebook ID வந்து கௌதம் மெக்கு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்லணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Okay friends, bye, thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? Tata, bye bye, see you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.